Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் லைவாக ஷேர் பண்ண போகிறேன். இன்று சந்திர கிரகணத்தினால கிரகண தோஷமானது குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு எழுதிருக்கு. அந்த குறிப்பிட்ட சில ராசிக்காரங்க கிரகணம் முடிந்த பிறகு கட்டாயம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. ஐதீகம் சொல்வது சில விஷயம் இருக்குது. அந்த ஐதீகம் சொல்லுவது என்ன, அந்த ஐதீகத்துக்கேற்ப இன்று என்ன விஷயம் செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு ஏதாவது தோசை இருந்ததுன்னா அந்த தோஷம் போக்க என்ன செய்யணுங்கிற விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆண்டில் இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி இன்றைய புதன்கிழமை நிகழ்ந்தது. இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியாது என்பதனால இதனுடைய தோஷம் நமக்கு இல்லைன்னு நினைக்க வேண்டாம். இதனுடைய தோஷம் நமக்கு ஏற்பட்டிருக்கு. பொதுவாக கிரகணம் ஏற்படக்கூடிய சந்தர்ப்ப தோஷம் ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் ஆபத்தை ஏற்படுத்தும். இப்போ ஏற்பட்டிருக்கிறது சந்தர்ப்ப தோஷ காலமாக உருவாயிருக்கு. இந்த ஆண்டுடைய இரண்டாவது சந்திர கிரகணம் அதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதன்கிழமை பௌர்ணமி புரட்டாசி அன்னைக்கு நிகழ்ந்திருக்கு. சூரியனுக்கும் நிலவுக்கும் இடையில பூமி வரும்போது சந்திர கிரகணம் நிகழ்ந்திருக்கு. இன்றைய தினம் நடைபெற்ற இந்த சந்திர கிரகணம் பகுதி சந்திர கிரகணம் என்று சொல்லப்படுது. இந்த சந்திர கிரகணம் போது தோஷமானது உருவாயிருக்கு. இந்த தோஷம் நீங்கள் கிரகணம் முடிந்தவுடன் நீங்கள் கட்டாயம் சில விஷயங்கள் செய்ய வேண்டியது ஜோதிட ரீதியாக அவசியம் என்று ஜோதிடர்கள் சில தாள்களை சொல்லியிருக்காங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அது என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தலைக்கு இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, மிதுனம் இந்த ராசியில் பிறந்தவங்க குளிக்கணும். சாஸ்திரங்கள் படி இன்று கிரகணமானது உங்களுக்கு அதிக தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதனால் கிரகணம் முடிந்த உடனே நீங்கள் குளிக்கணும். கிரகணத்தில் ஏற்பட்ட வளிமண்டலத்தின் நுண்ணுயிர்கள் வந்து உங்களுக்கு தான் வந்து அதிக தாக்கத்தை வந்து ஏற்படுத்துது. இது உடல் ஆரோக்கியத்திற்கும் உங்களுக்கு கேடு விளைவிக்கும். எனவே கிரகணம் முடிந்த உடனே நீங்கள் கட்டாயமாக குளிக்க வேண்டும் என்று அறிவியாளர்களே வந்து கோருறாங்க. அப்புறம் மெயினாக இந்த கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி உங்கள் ராசிக்காரங்க ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் சுத்தம் செய்கிறது. அதாவது நீங்கள் குளித்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு உங்கள் சமையல் அறையிலேருந்து உங்கள் பூஜை அறை வரைக்கும் A to Z எல்லா இடங்களையும் க்ளீன் பண்ணணும். நீங்கள் க்ளீன் பண்ணக்கூடிய அந்த தண்ணீரில் சிறிதளவு மஞ்சள் வேப்பிலையை சேர்த்து அதுக்கப்புறம் வீட்டை வந்து சுத்தம் செய்ய வேண்டும். வீட்டை இந்த முறையில் சுத்தம் செய்யும்போது வீடு முழுவதும் அது ஒரு நறுமணத்தையும் கொடுக்கும், கிருமிகளையும் அழிக்கும். புனித தீர்த்தம் அல்லது கோவிலுடைய தீர்த்தம் கிடைச்சதுன்னா அதை கோமி மாதிரி வீடு ஃபுல்லாக தெளிங்க. அது ரொம்ப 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 விசேஷம். வீடு வாசல் சுத்தம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தண்ணீரை வந்து பயன்படுத்தணும். அப்புறம் இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு மூணாவதாக பூஜை அறையில் காமாட்சி அம்மன் விளக்குக்கு விளக்கேற்றணும்.
நம்ம மத நம்பிக்கைப்படி கிரகணத்தின் போது வீட்டு பூஜை அறையை மூடி வைத்திருப்போம். கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி இந்த வேலையெல்லாம் செய்துட்டு பூஜை அறையை திறந்து சுத்தம் செய்து கடவுளுடைய சிலையை சுத்தம் செய்து தண்ணீரில் கழுவ வேண்டும். அதன் பிறகு சிலைகள் வைத்து அதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து விளக்கேற்றி கண்டிப்பாக ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வைத்து இன்று வழிபாடு செய்ய வேண்டும். அது ரொம்ப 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 முக்கியம். அப்புறம் கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி உங்கள் ராசிக்காரங்களுக்கு அசுபமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு உருவாயிருக்கும். எனவே இந்த அசுப பலன்கள்லேருந்து தப்பிப்பதற்கு நீங்கள் முக்கியமாக இன்று தானம் செய்ய வேண்டியது அவசியம். தானியங்கள், சமைத்த உணவு, உடைகள் போன்றவற்றை ஏழைகளுக்கு தானமாக வழங்க வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் இந்த தானத்தை செய்யும்போது வீட்டில் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் அமைதியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகரிக்க செய்யும். அதனால் இன்று கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தானங்கிறது செய்தாக வேண்டும். அப்புறம் ஐந்தாவதாக இன்று நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா விலங்குகளுக்கு பறவைகளுக்கு உணவளிக்கிறது. கிரகணத்தினால ஏற்பட்ட பேரிடர்களை தவிர்க்க விலங்குகள் மற்றும் பறவைகளுக்கு இன்று நீங்கள் உணவளிக்கிறது ரொம்ப நல்லது. முக்கியமாக வீட்டில் இருக்கக்கூடிய பசுவிற்கு தீவனம் கொடுக்கறது, பறவைகளுக்கு கூரையில் தானியம் மற்றும் தண்ணீரை வைப்பது ரொம்ப சிறப்பு. காக்கைக்கு உணவு வைக்கிறது இன்று ரொம்ப நல்லது. இவையாவும் அறிவியல் பூர்வமானதாக சொல்லப்படுது, ஆன்மீக ஜோதிட நம்பிக்கையின்படி சொல்லப்படுது. அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்களை இன்று இந்த ராசிக்காரங்க ஃபாலோ பண்ணுங்க. ஆல்ரெடி ஒரு வீடியோவில் கூட நான் எப்படி சுத்தம் பண்ணணும்னு சொன்னேன், அது கண்டிப்பாக எல்லாருமே பண்ணணும்னு சொன்னேன். இது இந்த 5 ராசிக்காரங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த 5 விஷயங்களை கண்டிப்பாக மறக்காமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது இந்த ராசிக்காரங்க. இப்போ அடுத்ததாக இந்த கிரகணத்தினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே எப்படி இருக்கும் என்பதை ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்காரங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு உறவுகளில் பெரிய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காணலாம். அதுவும் சூழ்நிலை பொறுத்து அந்த நபருடன் உறவில் பெரிய விரிசலை ஏற்படுத்தும். உங்களுடைய உணர்ச்சிகள் தூண்டிவிடப்பட்டு உறவுகளை முறிக்கக்கூடிய சூழலும் உருவாகும். அதனால் இந்த நிலையில் இன்று நீங்கள் மிகவும் கவனமாக இதுக்கப்புறம் இருக்க அறிவுறுத்தப்படுது. நெக்ஸ்ட் ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும். நீண்ட நாட்களாக முடிக்க முடியாமல் இருந்த வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். திடீர் பணவரவு ஏற்படும். காதல் வாழ்க்கை மேம்படும். திருமண வாழ்க்கை இனிமையாக இருக்கும். ஆரோக்கியமாகவும் சிறப்பாக இருக்கும். அதனால் ரிஷபராசிக்காரங்க எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நெக்ஸ்ட் மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த சந்திர கிரகணம் அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும். இதுவரை திருமணமாகாதவங்க உங்கள் திருமணத்தில் சந்தித்து வந்த தடைகள் நீங்கி நல்ல வரன் கிடைக்கும். காதலித்து வந்தால் சில நல்ல செய்திகள் பெற முடியும். இருப்பினும் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிடப்படுது. அடுத்து கடகராசி.
கடகராசிக்காரங்களுக்கு இன்றைய சந்திர கிரகணத்தினால தொழிலில் மாற்றங்கள் ஏற்படக்கூடும். பணிபுரிந்து வருபவர்கள் உங்கள் வேலையை விட்டுவிட முடியலாம். அதாவது பணிக்கூடிய வேலையை விட்டுவிடணும்னு முடிவெடுக்கிற மாதிரியும் அமையும். இருந்தாலும் இப்படியான முடிவை எடுப்பதை இன்று தவிர்க்க வேண்டும். இல்லாவிட்டால் அது தனிப்பட்ட வாழ்க்கையை மோசமாக பாதித்துவிடும். எனவே இந்த முடிவை இன்று கவனமாக எடுக்க வேண்டும் என்று உங்களுக்கு பயங்கர எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிம்மராசி. சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த இரண்டாவது சந்திர கிரகணம் சிறப்பான பலனை தரும். இந்த காலகட்டத்தில் நல்ல நிதி நன்மைகளை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. பணிபுரியக்கூடிய இடத்துல உங்களுக்கு தொழில் வாழ்க்கையில் சிறப்பான தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்த கிரகணம். அடுத்து கன்னிராசி. கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தினால பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவற்றை பெறலாம். குடும்ப உறுப்பினர்களோடு உறவு வலுவடையோ. ஏற்கனவே முதலீடுகள் செய்திருந்தால் இக்காலத்தில் அதிலிருந்து நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து துளாராசி. துளாராசிக்காரங்களுக்கு இந்த சந்திர கிரகணமானது சற்று மோசமாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் பெரிய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பிரிவு ஏற்படலாம். பணியிடத்தில் உங்கள் எதிரிகள் உங்களுக்கு தொந்தரவளிக்கலாம். எனவே இப்படியான சூழ்நிலையில் இன்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். நெக்ஸ்ட் விருச்சிகராசி. விருச்சிகராசிக்காரங்களுக்கு சந்திர கிரகணமானது மிகவும் நன்றாக இருக்கும். வியாபாரம் மற்றும் காதல் தொடர்பான விஷயங்கள் அருமையாக இருக்கும். வெற்றிகளானது குவியும். நிதிநிலையில் முன்னேற்றம் ஏற்படும். ஆரோக்கியமும் மேம்படும். நெக்ஸ்ட் தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களுக்கு சந்திர கிரகணமானது நிதிநிலையில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. இக்காலத்தில் உங்களுடைய செலவுகள் அதிகரிக்கும். பணப்பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். முக்கியமான வேலைகள் முழுமையடையாமல் போகலாம். கவனமாக இருங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு ஆண்டில் இரண்டாவது சந்திர கிரகணமானது வாழ்வில் பல சிக்கல்களை ஏற்படுத்தும். ஆரோக்கிய பிரச்சனைகளை அதிகம் சந்திக்க வேண்டியது இருக்கும். குடும்பத்தில் உள்ள பெரியவர்களோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் அதிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். நெக்ஸ்ட் கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தால் வருமானத்திற்கும் செலவுக்கிடையே சமநிலையை பராமரிக்க வேண்டும். இல்லாவிட்டால் பணப்பிரச்சனையில் சிக்கி அவதிப்படுவீங்க. பணப்பலன்களை பெற நீங்கள் எந்த வேலைகளை செய்தாலும் அவை அனைத்தும் நல்ல வெற்றியை பெறும். அதனால் இது அந்த மாதிரியான முடிவு எடுக்க வேண்டியதற்கு உகந்த நாள் என்பதை புரிந்து செயல்படணும். நெக்ஸ்ட் மீனராசி. மீனராசிக்காரங்களுக்கு இன்றைய சந்திர கிரகணமானது நன்றாக இருக்கும். கிரகணம் முடிந்த பின் பெரிய நன்மைகள் பெறுவீங்க. நீண்ட நாட்களாக முடிக்க முடியாமல் இருந்த வேலைகள் சிறப்பாக முடிவடையும். முக்கியமாக நல்ல நிதி நன்மைகளை பெறுவீங்க. ஆக மொத்தம் இன்று உங்களுக்கு இந்த மாதிரியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே இந்த கிரகணமானது அதிர்ஷ்டமாகவும் இருக்கும், மோசமாகவும் இருக்கும். அவங்கவுங்க அவங்கவுங்க பலனை தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் தெளிவாக எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப பரிகாரம் செய்து பயன்பெறுங்க.
நீங்கள் இந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து கண்டிப்பாக இன்றைய நாள் அவங்க ராசிக்கு ஏதாவது தோசை இருந்ததுன்னா தோசை நீங்கள் இந்த பரிகாரம் செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.